GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
திமுக அதிகமாக வெற்றி பெற்றால் முப்பத்தி ஒன்பது சீட் வெற்றி பெற்றான்னு வச்சுங்க, அப்பொழுது அதிமுகவிலிருந்து சிலர் திமுக வரக்கூடும். திமுக சப்போஸ் பிப்டி பிப்டி வந்துன்னு வச்சுங்க, திமுகக்கு இருபது சீட்டு, எதிர்கட்சிகளுக்கு இருபது சீட், தமிழக அரசியல் கண்டிப்பாக மாறும். சில முக்கிய திமுக தலைவர்கள் நடுநிலைமை ஆனாலும் அகம்போடும் அல்லது பாஜகவில் சேர்வதற்கு முயற்சி செய்வார்கள். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாக்குதல் என்பது தமிழகத்தில் நரேந்திர மோடியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மணல் கொள்ளை, போதைப் பொருள்கள் போன்றவைகள் மீது நடவடிக்கையை கண்டிப்பாக செய்வார். காரணம், பிரதமர் நான்கு முறை பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டாரே. போதைப் பொருள் விஷயத்தில் மூன்று அல்லது நான்கு முக்கிய புள்ளிகளுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படும். இரண்டு மூன்று சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்களை பிடித்து விட்டார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். அது ஊர்ஜிதமாகுவதற்கு ஓரிரு நாள் ஆகும் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன் டெல்லி வட்டாரங்களில். இதுதாங்க பின்னணி. திமுக பாஜக உறவு என்பது மீண்டும் வரவே வராது. காரணம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது Narendra Modi versus M K Stalin ஆகத்தான் நிலைமை மாறும் தமிழக சட்டமன்றத்தில். தெற்கு இந்தியாவில் ஒரு புஷ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க பாஜகவினர். வட இந்தியாவில் ராகுல் காந்தி என்பவர் ஒரு பொருட்படுத்தவில்லை. எப்படி தென்னிந்தியாவில் நரேந்திர மோடி பொருட்படுத்தாது இருந்த நரேந்திர மோடி இப்பொழுது மைய புள்ளியாகிவிட்டார் தமிழக அரசியலில். இருவருமே எடப்பாடியார் ஒரு போட்டோ காமிக்கிறார், உதயநிதி சரணாகதி அடைகிற மாதிரி. இந்த பக்கத்துல ஒரு போட்டோ காமிக்கிறார் உதயநிதி, எடப்பாடி பழனிசாமி மோடியிடம் கட்டிக்கிற மாதிரி. ஆக மொத்தம் மைய பொருளாக நரேந்திர மோடி வந்த பிறகு அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாக்கும். குறிப்பாக நரேந்திர மோடி அதிமுக திமுக வேண்டாம் தான் அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு இது வரைக்கும். ஒண்ணு அமித்ஷா சொன்னது ஒன்னே ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா நாலு பேர் ஒன்னா ஆயிடுங்க, இல்ல அப்படின்னா ரெண்டு திமுக ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னாரு. அதே மாதிரி விஜய் பேசுவார. விஜய் இருப்பது தமிழக அரசியல் அது திமுகவிற்கு லாபமாகத்தான் இருக்கும். திமுகவினால் உருவாக்கப்பட்டவர் தான் விஜய்.
சார் வணக்கம்,
நமஸ்தே, நமஸ்காரம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நான் சௌக்கியமா இருக்கேன், நல்லா இருக்கு. புயலுக்கு பின் அமைதி என்ற நிலையை பார்த்தால் மணிமாறனுடைய நேர்கள், ராஜகோபாலனுடைய நேர்களுக்கு ஒரு அரசல் புரசல்லாம் ஒரு ஓய்ந்து நிம்மதியா ஒரு ரெண்டு நாள் தூங்க முடியும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா சூறாவளி சுற்றுப்பயணங்கள் அரசியல் தலைவர்களது அனல் பறக்கும் பிரச்சாரங்கள். நாம் இருவரும் இந்த வீடியோவில் விவாதிக்க இருப்பது என்பது வேறு எந்த தொலைக்காட்சியிலும் இல்லாத ஒரு நிலைமையை நான் மணிமாறன் மூலமாக நியூஸ் கிளிட்ஸினுடைய நேயர்களுக்கு விளக்க ஆசைப்படுகிறேன். தமிழ்நாடு அரசியல்
சார், இந்த தேர்தல தேசிய கட்சியான பாஜக தமிழகத்துல இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே இருந்தாங்க. இந்த தேர்தலிலேயே இதனுடைய பாதிப்பு இரண்டு கட்சிகளுக்கும் இருக்கும், பாஜகவிற்கும் இருக்கும், அதிமுகவிற்கும் இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதனுடைய தாக்கம் எப்படி சார் எதிரொலிக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதுதான் எதிரொலிக்கும். எது எப்படி இருந்தாலும் திமுகவிற்கு அகில இந்திய லெவலில் வரும்பா அதாவது வரவேற்பு இருந்தாலும் தமிழக ரீதியில் பொதுமக்கள் திமுகவிடமிருந்து விலகிவிட்டார்கள். பொதுமக்களுக்கு எப்ப ஓட் பர்சன்டேஜை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாமே மணிமாறன், அறுபத்தொன்பது பர்சன்ட் தான் வந்திருக்குது. முதல்ல நேற்று எழுபத்தி ரெண்டு நாங்க இப்ப அறுபத்தொன்பது பண்ணிட்டாங்க. அண்ணாமலை சொல்றாரு ஒரு லட்சம் வாக்கு இல்லைன்னுட்டு, அங்க எடப்பாடியார் ஒரு புகார் சொல்றாரு, திமுக புகார் சொல்றாங்க. இதெல்லாம் வைத்து பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவிற்குள் மூன்று விஷயங்கள் நடைபெற வாய்ப்பு உண்டு என்று என்னுடைய அரசியல் ரீதியாக நான் விவரி விவரி விவரமாக சொல்ல முடியும். ஒன்று, திமுக அதிகமாக வெற்றி பெற்றால் முப்பத்தி ஒன்பது சீட் வெற்றி பெற்றான்னு வச்சுங்க, அப்பொழுது அதிமுகவிலிருந்து சிலர் திமுக வரக்கூடும். பாஜகவினுடைய தாக்கம் என்பது குறைந்தாலும் குறையும் அல்லது அதிகமானாலும் அதிகமாகும். திமுக சப்போஸ் பிப்டி பிப்டி வந்துன்னு வச்சுங்க, திமுகவுக்கு இருபது சீட்டு, எதிர்கட்சிகளுக்கு இருபது சீட்டு, அதுல வந்து பாஜக மூணு நாலு இல்ல அதிமுக மூணு நாலுன்னு எடுத்துன்னு ஓபிஎஸ் டிடி எல்லாம் ஜெயிச்சாங்கன்னா தமிழக அரசியல் கண்டிப்பாக மாறும். சில முக்கிய திமுக தலைவர்கள் நடுநிலைமை ஆனாலும் அகம்போடும் அல்லது பாஜகவில் சேர்வதற்கு முயற்சி செய்வார்கள். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாக்குதல் என்பது திமுக மீதுதான் இருக்கும். அனைத்து கட்சிகளுக்கும் பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய விரோத மனப்பான்மை கூட திமுகவிற்கு மீது அது வேறு உருவம் எடுபடும். ஸோ இந்த விஷயத்திலிருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ரிசல்ட் எப்படி இருந்தாலும் சரி, மே ஜூன் இரண்டு மாதங்களுக்கு பிறகு நாம் பார்த்தோமானால் வரக்கூடிய மாதங்களில் மத்திய அரசாங்கத்தின் ரீதியாக மத்திய அரசாங்கம் என்பது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் narcotics control bureau, national investigating agency எல்லாம் வைத்து திமுகவை ஒரு முடுக்கு முடுக்குவார்கள் என்று தான் டெல்லியில் பிரபல ஒரு அப்சர்வர்ஸ் ஃபீல் பண்றாங்க.
சார், ஆனா இதே மாதிரி முந்தைய நேர்காணல்ல கூட நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன், தேர்தல் காரணமா அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை தமிழகத்துல கொஞ்சம் குறைஞ்சிருக்கா, இல்லைன்னா பாஜகவும் திமுகவும் ஒரு விதமான மென்மையான போக்கை கையாளுறாங்களான்னு கேட்டிருந்தேன். அப்ப நீங்க வந்து பாஜக திமுகவுக்கு சாதகமான சில முடிவுகள் எடுக்கிறதா சொல்லியிருந்தீங்க. தேர்தலுக்கு பிறகாவது அதிரடியான நடவடிக்கைகளை எதிர்பார்க்கலாமா?
தேர்தலுக்கு பிறகு ஏன் சொல்றீங்க? இப்ப நாளையிலேருந்து ஆரம்பிச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லையே. நரேந்திர மோடியினுடைய ஒரு ஆதங்கம் என்பது, ஆத்திரம் என்பது, அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கு இருக்கிறார் என்பதை திமுக தலைவர்கள் உணர்ந்து விட்டாலே போதும், தமிழ் திமுக தோழர்களுக்கும் திமுக உறுப்பினர்களுக்கும் ஒரு புரிதல் வந்துவிடும். நரேந்திர மோடி என்பவர் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை பற்றி உதாசீனம் செய்பவர். தமிழகத்தில் நரேந்திர மோடியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மணல் கொள்ளை, போதைப் பொருள்கள் போன்றவைகள் மீது நடவடிக்கையை கண்டிப்பாக செய்வார். காரணம், பிரதமர் நான்கு முறை பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டாரே. அதிலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் அதிகாரிகள் சொல்லுவதைத்தானே நரேந்திர மோடி பிரதிபலிக்கிறார். அதிகாரிகள் சொல்லக்கூடிய குறிப்புகள், குறிப்பாக national security adviser Ajit Doval அவர்கள் பல ரகசிய குறிப்புகளை தந்திருக்கிறார் பிரதமருடைய பார்வைக்கு. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்வினையாகத்தான் இருக்கிறது என்று சில சூசக வட்டாரங்கள் எனக்கு தெரிவிக்கின்றன பிரதமர் செயலகத்திலிருந்து. அதை வைத்து பார்த்தால் போதைப் பொருள் விஷயத்தில் மூன்று அல்லது நான்கு முக்கிய புள்ளிகளுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படும். இரண்டு மூன்று சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்களை பிடித்து விட்டார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். அது ஊர்ஜிதமாகுவதற்கு ஓரிரு நாள் ஆகும் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன் டெல்லி வட்டாரங்களில். இதுதாங்க பின்னணி. திமுக பாஜக உறவு என்பது மீண்டும் வரவே வராது. காரணம் என்ன என்று கேட்டால், சென்ற முறை நாம் விவாதித்த போது இருந்த நிலைமை வேறு, இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை வேறு.
அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னோக்கி நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைச்சா திமுக விசஸ் பாஜகவா இருக்குமோ?
அப்படிதான் மாறும், வேற வேற வழியே கிடையாது. திமுக வர்சஸ் பாஜக.
அப்ப அதிமுகவினுடைய நிலைமை
அதிமுக என்பது ஒரு மதிமுக மாதிரி ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? எடப்பாடி பழனிசாமியுடைய தாக்கம் என்பது ஐந்து எம்பிக்கள் அவர் பெறுவார். இல்லை என்றாலும் வைகோ பெரியவர் எப்படி ஒரு நிலையில் சிக்கிக்கொண்டு மாட்டிக்கொண்டு இருக்கிறாரோ, திமுகவை கண்டபடி பேசியிருக்கிறத வைகோவுடைய ஒரு வீடியோக்கள் பார்த்தால் அசிங்கமாக இருக்கிறது. இப்பொழுது அவர் சரணாகதி அடைந்து விட்டார். ஒரு கொம்பு இருக்குது பாருங்க, இந்த கொம்பு இருக்குதோ இல்லையோ, இந்த கொம்பு டப்புன்னு விழுந்துருச்சு பாருங்க, அந்த மாதிரி வைகோ விழுந்துட்டார். புரியுதுங்களா? வைகோ திமுகவினுடைய காலடியில் சரணாகதி அடைந்து விட்டார். அந்த மாதிரியான ஒரு நிலைமை மதிமுகவிற்கு ஏற்பட்ட நிலைமை எடப்பாடி பழனிசாமியுடைய திமுக அதிமுகவிற்கு ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், அவர் மீது மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இரண்டுமே தாக்குதலுக்கு இருக்கு. அதிலிருந்து ஒரு வழி அவருக்கு பிறக்க வேண்டும்.
சார், இந்த தருணத்துல அப்ப அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீதும் மத்திய அரசினுடைய நடவடிக்கைகள் இருக்குமா?
கவர்னர் தான் சாங்ஷன் கொடுத்துருக்காங்க, கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்கல்ல. இப்போ விஜய் பாஸ்கருக்கு மேல கேஸ் இருக்குது, மீதி கேஸ் எல்லாம் துரிதமாகப்படும்.
அதையும் தவிர வாக்காளர் மத்தியில் ஒரு நிலைமையை உருவாக்கி விட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அதிமுகவும் திமுகவும் ஒன்று சேர்ந்தால் பாஜகவினுடைய தமிழக ஒரு அழுத்தத்தை நிறுத்த முடியும் என்று. அதனால்தான் விருந்தாளி, பங்காளி, நோயாளி, மனநோயாளி நோய் சொல்றாரு ஆர் எஸ் பாரதி, வாயில வந்து சொல்றாரு ஆர் எஸ் பாரதி, பேசிட்டே இருக்காரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு கட்சிகளிடையே இருக்க கூட்டணிகள் வருகிறதோ இல்லையோ, அதிமுகவிலிருந்து பலர் திமுகவிற்கு போக முடியும் மணிமாறன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்குள்
சார், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலக்கத்துல வாக்கு சதவீதத்தை வாங்கணும் அப்படின்றதுக்காக பாஜக நிறைய முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை அது நடக்கல அப்படின்னும் போது ரிசல்ட் எதிர்மறையா அவங்களுக்கு அமையுது அப்படின்னா அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அவங்க அதிமுகவுடைய கூட்டணிக்கு மீண்டும் வருவாங்க இல்லையா? அதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக. அரசியலில் எது ஒன்னா நடக்கலாம் மணிமாறன். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று போட்டால் தமிழகத்தில் ஐந்து முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். ஐந்து: மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, பாமகவுடைய நிறுவன தலைவர் மகன் அன்புமணி ராமதாஸ், சீமான் என்று வரிசைப்படுத்தினார்.
நடிகர் விஜயை மறந்துட்டீங்க சார்.
யாரு?
நடிகர் விஜயை மறந்துட்டீங்க. அவருமே தன்னுடைய கட்சியை ஆரம்பிச்சுட்டாரு.
திமுக பக்கம் தான் இருப்பார்கள், திமுக பக்கம் தான் இருப்பார். அவர் வந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு தான் நிலைமை வைத்திருக்கிறார் தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அல்ல. விஜயனுடைய தாக்கம் என்பது திமுகவிற்கு சாதகமாகத்தான் போகும், பாஜகவிற்கு எதிர்வினையாக வரும். ஸோ அப்படி பார்க்க போனீங்கன்னா விஜய் சேர்த்துக்கலாம், அஞ்சுங்கிறத ஆறா வச்சுங்க, நோ ப்ராப்ளம். ஆனா முக்கியமான போட்டி வந்து mister Edappadi Palaniswami, mister M K ஸ்டாலினுக்கு நடுவே இருந்தாலும் அப்பொழுது நிலைமை மாறக்கூடும். கூட்டாட்சி அமைவது என்பது பாரதிய ஜனதா கட்சி மூலமாக. எங்க பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு பாருங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க பாஜகவிற்கு. அதிமுக திமுக மாற்றி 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 இருபத்தைந்து அதாவது ஐம்பது ஆண்டுகளில் மூன்று முறை நான்கு முறை வந்தாச்சு. எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எங்களுடைய வியாபாரத்தை பாருங்க, எப்படி பண்றோன்னு பாருங்க. எல்லாமே ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு இல்லை. அரசியல் என்பது அழுத்தத்தை கொடுப்பதுதானே அரசியல். அதையும் தவிர சில முக்கிய செய்திகளை நான் தங்களுடைய நேரிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். குறைந்தது ஐம்பது அல்லது அறுபது சீனியர் எடிட்டர்ஸ் பல பல ஆங்கில, ஹிந்தி, மராட்டி, குஜராத்தி போன்ற ஒடியா போன்ற தொலைக்காட்சிகள், அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் நிருபர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் தமிழகம் வந்திருந்தார்கள். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பலர் என்னுடன் தொடர்பு கொண்டார். குறைந்தது இருபத்தைந்து முப்பது பேர் என்னோட பேசியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து ஃபீட்பேக் நான் வாங்கினதுல இருந்து ஒரு விஷயம் வெளியே வருகிறது. என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் இரண்டு குறிப்பாக நடந்திருக்கிறது. போதைப் பொருளுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது புகார் சொல்லுகிறார்கள். சிறு வயதில் சாக்லேட்டை கொடுத்து அதன் மூலம் போதை படி கல்லூரி மாணவர்களுக்கு இறப்பு இருக்கிறது என்பதைத்தான் ஒன்று. இரண்டாவது, திமுக மீது அதிருப்தி. மூன்றாவது, பாஜக வளர்ந்து விட்டது என்ற மூன்று குறிப்புகள் தான் வெளியே வருகிறது. அந்த ரீதியில் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது Narendra Modi versus M K ஸ்டாலினாகத்தான் நிலைமை மாறும் தமிழக சட்டமன்றத்தில். காரணம், தெற்கு இந்தியாவில் ஒரு புஷ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க பாஜகவினர். சோ திமுகவினுடைய சனாதன கொள்கை, திமுகவினுடைய ஒரு இந்திய எதிர்ப்பு எல்லாம் எங்க ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க மணிமாறன், தாங்களும் பல தேர்தல்களை பார்த்திருக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழக தேர்தலை பார்த்து வருகிறேன். இந்த மாதிரி ஒரு மோடி மோடி மோடின்னு வட இந்தியாவில கத்துற மாதிரி தென்னிந்தியாவில கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது புதுசு, அது திமுகவுக்கு தலைவலி கொடுக்கும். அதற்கு காரணத்தையும் நான் சொல்லுகிறேன். வட இந்தியனர் கோயம்புத்தூரில் அதிகமாக இருக்கிறார்கள், வேலூரில் அதிகமாக இருக்கிறார்கள், ஹிந்தி தெரிந்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஹிந்தி பேச்சை, நரேந்திர மோடியுடைய ஹிந்தி பேச்சை ரசனை செய்தவர்கள் தான் அந்த மோடி மோடின்னு ஆரம்பிச்சாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? அதைத்தான் சில பேர் நுணுக்கமாக பார்த்து விவரிக்கிறார்கள். இந்த ஒரு ட்ரெண்ட் இருக்குது பாருங்க, அது திமுகவுக்கு ஒரு ஒரு சோதனை காலத்தை கொண்டு விட்டு. எதற்காக இப்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இல்லை, இரண்டாயிரத்தி பதினாலில் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறாங்களா? அது என்னதுங்க? அது வந்தே பாரத் வந்து ஜெய் பாரத்.
சார், அப்படி பார்த்தோம் அப்படின்னா எல்லாரோடைய கட்சி பொதுக்கூட்டத்திலையும் அவங்க அவங்களுக்கான ஸ்லோகன் தானே சார் அவ்வளவு இதுவா கத்துவாங்க. ஏன் அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்துல பங்கேற்ற எல்லா பொதுக்கூட்டத்திலையுமே ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவா நிறைய ஸ்லோகன்கள் வந்து கோஷமிடப்பட்டது. அப்படின்னு அப்படி பார்க்கும்போது நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல அவருக்கு சாதகமான கோஷங்கள் தானே சார் முழக்கமிடப்படும்.
வட இந்தியாவில் அது இல்லையே ராகுல் காந்திக்கு, தமிழகத்திலேயே இல்லைங்களே. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாண்புமிகு முதலமைச்சர், அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி முன்னிறுத்தினார். நீட்டு எதிரே வந்துன்னு சொல்லி ஒரு ஜால்மால் பண்ணாங்க. அது மாதிரி ராகுல் காந்தி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ராகுல் காந்தி வந்தாரா? ஏன் இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் ஏன் ராகுல் காந்தி முன்னிறுத்தவில்லை பிரதமராக? ஏன் நரேந்திர மோடி மீது தாக்கம் இருந்தது? எதிர்வினையாக நெகட்டிவ் பப்ளிசிட்டியே நரேந்திர மோடிக்கு சாதகமாகிவிட்டது தமிழகத்தில். அதுதான் ஒரு குறிப்பு. இதை
ஆனா ஒரு சேனல் நடத்திய கருத்து கணிப்புல, தமிழக அளவுல எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புல அடுத்த இந்திய பிரதமரா யார் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுல எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் தான் பிரதமரா வரணும் அப்படின்னு வாக்களிச்சதா அந்த போல்ல இருக்கு ரிப்போர்ட்.
வரவேற்கத்தக்கது, பாராட்டுதல் ராகுல் காந்திக்கு. காரணம், மீதி இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மாநிலங்களில் அதே கருத்து தெரிவித்த பொழுது ராகுல் காந்திக்கு பதினைந்து முதல் இருபது பர்சன்ட் ஓட்டு தானே வந்திருக்குது. அதுக்கே நான் சொல்றீங்க பதில். தமிழகத்தில் சூழ்நிலை,
சார், நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக்கிறதுனால தமிழகத்துல இருந்து ஒரு கருத்து கணிப்பு நான் சொன்னேன் சார்.
நான் வட இந்தியாவிலிருந்து ஒரு கருத்து கணிப்பு சொல்றேன். இதன் மூலமாக நம்முடைய நேயர்களுக்கு ஒரு புரிதல் வரும். வட இந்தியாவில் ராகுல் காந்தியை மறைத்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள். காங்கிரஸ் என்பது வட இந்தியாவில் இல்லவே இல்லை. நான் பச்சையாக சொல்ல போனால், கொச்சையாக சொல்ல போனால் காங்கிரஸ் மரணம் அடைந்து விட்டது. அதற்கு தவசம் செய்து விட்டார்கள் வட இந்தியாவில். எங்க நீங்க ஆரம்பிச்ச போது இந்தியா கூட்டணின்னு சொன்னீங்களே மணிமாறன், இந்தி கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளராக இருவர் நிறுத்தப்பட்டனர் சென்ற வருடம் இதே ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி மூணு ஜூன் மாதம் பட்னாவில் நடந்த கூட்டத்தில் ஒருவர் அரவிந்த் கெஜ்ரிவால், மற்றவர் நிதிஷ்குமார். இங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க இப்போ? நிதிஷ்குமார் யாரோட இருக்காங்க சொல்லுங்க.
ஆனா அதே நிதிஷ்குமார் அவர்களை பாஜக தங்களுடைய கூட்டணியில மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்களே சார்.
ஏன் காங்கிரஸ் விட்டது நிதிஷ்குமார்? அதை சொல்லுங்களேன். தேஜஸ்வி யாதவ்னால் தான் விட்டது, ராகுல் யாதவ்னால் தான் விட்டது. அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பொது பொதுமக்களுக்கு தெரிந்துக்கணும், இருட்டடிப்பு செய்யக்கூடாது. ஸோ ஆக மொத்தம் வட இந்தியாவில் ராகுல் காந்தி என்பவர் ஒரு பொருட்படுத்தவில்லை. எப்படி தென்னிந்தியாவில் நரேந்திர மோடி பொருட்படுத்தாது இருந்த நரேந்திர மோடி இப்பொழுது மைய புள்ளியாகிவிட்டார் தமிழக அரசியலில். இருவருமே எடப்பாடியார் ஒரு போட்டோ காமிக்கிறார், உதயநிதி சரணாகதி அடைகிற மாதிரி. இந்த பக்கத்துல ஒரு போட்டோ காமிக்கிறார் உதயநிதி, எடப்பாடி பழனிசாமி மோடியிடம் கட்டிக்கிற மாதிரி. ஸோ ஆக மொத்தம் மைய பொருளாக நரேந்திர மோடி வந்த பிறகு அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாக்கும். குறிப்பாக பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியன், பாரிவேந்தர் போன்ற கட்சிகளை வைத்துக் கொண்டு பாஜக ஒருவேளை தன்னுடைய அம்ம மந்திரி சபை அமைத்தால் அன்புமணி ராமதாசுடைய கட்சிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து ஒரு பிரச்சனையை உருவாக்காமல் இருப்பதற்காக எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டு சேர முடியும். காரணம், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு புரிதல் வந்ததுன்னா அப்பொழுது களம் மாறும். எப்படி இருப்பினும் நீங்க எந்த பக்கம் மூக்கு எப்படி தொடுங்க, இல்லை மூக்கு எப்படி தொடுங்க, ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுகவிற்கு ஒரு சோதனை காலமாக மாற்றி விடுவார் நரேந்திர மோடி. அவருடைய பேச்சிலிருந்து, அந்த தாக்கத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். வேலூர் பேச்சாக இருந்தாலும் சரி, அதை மீண்டும் மீண்டும் போட்டு பார்க்க வேண்டும் திமுகவினர். ஹிந்தியில் இருந்தாலும் சரி, தமிழாக்கம் செய்து பார்க்க வேண்டும். ஏன்னா அவர் பேசியது மேட்டுப்பாளையத்துல பேசிய கோபத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் இந்த ஒரு ரெண்டு மாசத்தையே ஒரு சமாப்தி பண்ணி விட்டுருவாரோன்னு எனக்கு தோணுதுங்க. திமுகவிற்கு எதிர் மணல் கொள்ளையை பற்றி பேசியிருக்கிறார். எந்த பிரதமரும் பேசவே இல்லை. போதைப் பொருளை பற்றி பேச, அதை எடப்பாடி பழனிசாமி போட்டுருக்காரு சட்டமன்றத்தில் சொன்னாங்களே, அதை பற்றி ஏன் திமுக வாயடைத்து இருக்கிறார்கள்? விலைவாசி இந்தியாவை காப்போம், இந்தியாவை காப்போம் என்று ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று அழகாக விளம்பரம் செய்தாலும் இந்தி என்ற கூட்டணியின் பெயரையே தாக்கு கொள்ள முடியவில்லையே அவர்களால். அதை முதலில் காக்க வேண்டும் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்தியாவை பார்ப்பதற்கு ஐம்பது பேர் இருக்காங்க, ஆனால் இந்தி கூட்டணி காப்பாற்றுவதற்கு ஸ்டாலின் ஒருவர் தான் இருக்கிறார். அவரும் கோட்டை விட்டாங்கன்னா இந்தி கூட்டணி என்பது காணாமல் போய்விடும்.
சார், இப்போ இந்த தருணத்துல பாஜகவுடைய கூட்டணி ரொம்பவே பலமா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ரொம்பவே உறுதியா இருக்காங்க, பாஜக கூட தான் அடுத்த தேர்தலையும் நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு. ஒருவேளை அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கும் போது ஏற்பட்ட சலசலப்பு போல ஏதோ ஒண்ணு அந்த கூட்டணியில ஏற்படுது அப்படின்னா, அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் பாமக போன்ற முக்கியமான கட்சிகள் அதிமுக பக்கம் மறுபடியும் வருது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மறுபடியும் அதிமுக விசஸ் திமுக தானே மாறும் களம்.
ஏன் யார் சொன்னாங்க அப்படி? காங்கிரஸ் தன் நிலைமை மாத்திக்கலாமோ இல்லையா? காங்கிரஸ் ஒரு பலகீனமாக இருந்த பிறகு, திமுகவினுடைய ஒரு அழுத்தம் குறைந்த பிறகு காங்கிரஸ் அதிமுகவுடன் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர், புதிதாக இப்ப விஜய் உள்ள வந்திருக்காரு, இவங்கெல்லாம் நிறைய ஓட் ஷேரை வந்து பிரிக்கும் போது அப்பயும் களம் வந்து திமுகவுக்கு சாதகமா போகும் இல்லையா?
அப்படி தோணவில்லை, அப்படி தோணவில்லை, அப்படி இருக்கவே இருக்காது. ஏன்னா திமுகவிற்கு எதிராகத்தானே எடப்பாடி செய்கிறார், ஆதரவாக செய்கிறார். எங்க தமிழ்நாட்டில் இப்பொழுது எத்தனை கூட்டம் இருக்குது, ஏன் மு க ஸ்டாலின் வந்து மு மோடியே திட்டிருக்காரு? ஏன் எடப்பாடி பத்தி அப்படியே பேசவே இல்லை, விட்டாங்க, ரெண்டு பேரும் கூட்டாளி ஆயிட்டாங்களா? ஸோ ஆக மொத்தம் எடப்பாடியினுடைய பழனிசாமி ஐயா அவர்களுடைய ஆதரவாளர்கள் பலர் திமுகவில் சேர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு பிறகு நிலைமை மாறும். எது இருப்பினும் கூட்டணிகள் இப்படியே இருக்காதுங்க, இருபத்தி ஆறுல மாறுங்க, நிச்சயம் மாறுங்க. திமுக கூட்டணி என்பது ஒரு சலசலப்பை கொண்டு வந்து விட்டு விடும், பார்த்துட்டே இருக்கும். பொதுமக்களிடையே ஆதரவு இல்லை அந்த கூட்டணிக்கு, திமுக கூட்டணிக்கு.
திமுகவுடைய கூட்டணி உடையக்கூடிய அபாயம் இருக்கா என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் காங்கிரஸ் பலவீனம் அடைந்த பிறகு திமுகவுடன் திமுகவும் இருக்காதுங்க. பாஜக ஒருவேளை மூன்றாவது முறையாக அரசாங்கம் அமைத்தால் திமுக இன்னும் இரண்டரை வருடங்கள் தமிழகத்தில் ஆட்சி புரிய வேண்டிய சூழ்நிலையில், ஏற்கனவே பணம் இல்லை இல்லைங்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்காக திமுகவினர் அலோவ் பண்ணிட்டாங்க உள்ள. கம்யூனிஸ்ட் கட்சி அதை ஏன் எதிர்க்கல? அதை ஏன் காங்கிரஸ் எதிர்க்கவில்லை? எதற்காக மு க ஸ்டாலின் அவர் தலைமைச் செயலாளர் மூலமா மத்திய அரசாங்கத்திலிருந்து பதினெட்டாயிரம் கோடி வாங்குவதற்காக தேசிய கல்விக் கொள்கையை மாற்றிக்கொள்கிறேன் என்று எழுதியிருக்காங்க சீஃப் செக்ரட்டரி ஒரு கடிதம். ஸோ இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கார விட்டுருவாங்களே, இல்ல காங்கிரஸ் தான் விட்டுருவாங்க. இப்பொழுது ஆளுநர் மீது தாக்குதல் வைத்தது காங்கிரஸ் திமுக தூண்டுதல் பேரில். ஆனால் அதே காங்கிரஸ் ஆளுநர் மீது இப்பொழுது சாதகமாக ஆளுநர் இப்ப பேசுறது கிடையாது, நாலுல இருந்து பேச ஆரம்பிச்சிடாரு அவர்.
ஆளுநரும் தேர்தலுக்காக ரொம்ப சைலண்ட் ஆன மாதிரி தெரியுது சார்.
ஆமா, நாலுல இருந்து பேச ஆரம்பிச்சிடாரு அவர். போது தேர்தல் போது அவருக்கு அரசாங்கமே இல்லையே, அனைத்தும் எலெக்ஷன் கமிஷன் கையில போயிடுச்சு இல்லையா?
ஸோ அதனால வாய மூடிருப்ப. இப்ப நாளைல இருந்து திருப்பி அவர் தன்னுடைய கோஷத்தை ஆரம்பிச்சுடுவார். ஸோ நாலா பக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இப்ப இப்ப உங்களுடைய பார்வையில் விஜய் கட்சி ஆரம்பித்தால் அது யாருக்கு சாதகமாக இருக்கும் சொல்லுங்க பாப்போம்? அதிமுகவிற்கா திமுகவிற்கா?
அது விஜய்க்கு தான் சார் சாதகமா இருக்கும்னு என்னுடைய கருத்து.
அவர் அவர் எந்த கொள்கையை எதிர்ப்பார்? திமுகவை எதிர்ப்பாரா அதிமுகவை எதிர்ப்பாரா? இல்ல பாஜக.
அவர் உள்ள வரும்போது அவருடைய அறிக்கையில என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்னாடி இருந்த எல்லா கட்சிகளுக்கும் மாற்றா வரேன்னு சொல்றாரு சார். அப்ப எல்லா கட்சிகளுமே அவர் எதிர்க்கிறாரு.
அப்ப நரேந்திர மோடி பக்கம் போயிடுவார். அப்போ நரேந்திர மோடி அதிமுக திமுக வேண்டாம் தான் அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு இது வரைக்கும். ஒண்ணு அமித்ஷா சொன்னது ஒன்னே ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா நாலு பேர் ஒன்னா ஆயிடுங்க, இல்ல அப்படின்னா ரெண்டு திமுக ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னாரு. அதே மாதிரி விஜய் பேசுவார? விஜய்க்கு சினிமா தாக்கல் உதயநிதி மூலமாக அதிகமாக இருக்கும். அந்த எப்படி ரஜினிகாந்தை கடைசி நிமிஷத்தில் திமுக காலை வாரி விட்டார்களோ, ரஜினிகாந்த் தன்னுடைய முயற்சியை பின்வாங்கி கொண்டாரோ, அதே மாதிரி விஜய் கடைசி நிமிஷத்தை டப்புன்னு மாத்தினுடுவார். அப்ப என்ன பண்ணுவீங்க? விஜய் இருப்பது தமிழக அரசியல் அது திமுகவிற்கு லாபமாகத்தான் இருக்கும். திமுகவினால் உருவாக்கப்பட்டவர் தான் விஜய்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி நன்றி.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Any summer holidays கண்ணு call G T Holidays பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.